Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் இருமுனை போட்டி, அனுர தரப்புக்கு கிடைக்கவுள்ள ஆசனங்கள். பெண்களுக்கு எதிரான வன்முறை, பிரதமர் அலுவலகத்திற்கு முன்னால் போராட்டம். குறைக்க வேண்டிய எரிபொருளின் விலை புதிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படும் கேள்வி. விவசாயிகளின் நலன் கருதி ஜனாதிபதி அனுர எடுத்த நடவடிக்கை, தேர்தலின் பின்னர் கிடைக்கும் தொகை. கொழும்பில் முக்கிய சந்திப்பில் ரணில் ஆதரவு தரப்பினர். ஓய்வூதியங்களை ரத்து செய்து அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. மோசடிகளில் நானூற்றி எழுபத்தி மூன்று பேர் பரீட்சைகள் திணைக்களத்தை மாற்றியமைக்க கோரிக்கை. வெளிநாட்டு நபரிடம் பணத்தை பெற்று யாழில் போலீஸ் அதிகாரி ஒருவர் அரங்கேற்றிய சம்பவம். தலவாக்கலையில் குளவி கொட்டுக்கு இலக்காகிய பதினைந்து தொழிலாளர்கள். தொடர்வென விரிவான செய்திகள். மிதமிஞ்சிய ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், நீதித்துறையை பொருட்படுத்தாதமை, பிழையான சட்டங்கள் என்பவற்றாலேயே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் அபார வெற்றியீட்டியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எம் சாகிர் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் நாடாளுமன்றத்தில் நூற்றி பதிமூன்று ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி இலகுவாக பெறும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரவின் வெற்றி குறித்து பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெற்றியின் முதல் கட்டம் நடந்தேறிவிட்டது. இப்போது இரண்டாவது கட்டத்தினுள் நுழைந்திருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் நாற்பத்தைந்து நாட்கள் மட்டுமே உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு கிடைத்த வெற்றி மக்களின் வெற்றியாகும். நாட்டில் அதிகூடிய வாக்குகள் உள்ள கம்பஹா மாவட்டத்தில் நான்கு லட்சத்து அறுபதாயிரம் வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ளது. ஜனாதிபதிக்கு கிடைத்த பனிரெண்டு லட்சம் பெரும்பான்மை வாக்குகளில் மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஒன்பது லட்சம் கிடைத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு தொகுதியையும் வெல்லவில்லை. இதனால் ஜனாதிபதி தேர்தலில் இருந்த மும்முனை போட்டி நாடாளுமன்ற தேர்தலில் இருமுனை போட்டியாக மாறும். மொத்தமாக உள்ள நூற்றி அறுபது தொகுதிகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நூற்றி ஐந்து தொகுதிகளில் வெற்றியீட்டியதுடன் சஜித் பிரேமதாச நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே வென்றுள்ளார். இது முப்பது வீதமாகவே உள்ளது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதியின் தேசிய மக்கள் சக்தி நூற்றி பதிமூன்று ஆசனங்களை இலகுவாக பெறும் என குறிப்பிட்டுள்ளார்.
சமூக வலைதளங்களில் பெண்களுக்கு எதிரான இடம்பெறும் வன்முறைகளை தடுக்க வேண்டும் என பெண்கள் அமைப்பினர் சிலர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக குறித்த எதிர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியிலுள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக பெண்கள் குழுவொன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் பிரதமரிடம் கடிதம் ஒன்றையும் கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றிய சமூக ஆர்வலர் சட்டத்தரணி நிமல்கா பெர்னாண்டோ, சமூக ஊடகங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக பிரதமரிடம் கடிதம் ஒன்றை கையளித்ததாக தெரிவித்தார். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை இலக்கு வைத்து சமூக ஊடகம் ஒன்றின் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் குறித்தும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் மேடைகளில் எரிபொருளின் விலையை குறைப்போம், மின் கட்டணத்தை குறைப்போம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைய பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இரண்டு வாரங்களுக்கு முன்னர் ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ஒரு லிட்டர் துறைமுகத்திற்கு வந்திறங்கும் போது அதன் விலை நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு அவை அரசாங்கம் நூற்றி பதினேழு வரி அறவிடுகின்றது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகிறது. வரம்பற்ற லாபத்தை பெறுகிறார்கள். எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின் கட்டணம் நாற்பது வீதம் குறைக்கப்படும் என இரண்டு வாரங்களுக்கு முன்பு மேடைகளில் பேசினார்கள். உண்மையில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு பெட்ரோல் தொண்ணூற்றி இரண்டு ரூபா நூற்றி தொண்ணூற்றி ஐந்துக்கும் டீசல் ஒரு சுமார் இருநூறு கொள்வனவு டீசல் சுமார் இருநூறுக்கும் கொள்வனவு செய்துள்ளனர். அதன்படி புதிய விலையை எடுத்துக்கொண்டாலும் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு சுமார் ரூபா நூற்றி பதினேழு வரியும் டீசலுக்கு சுமார் ரூபா எண்பத்தி மூன்று வரியும் அதிகமாக விதிக்கப்படுகிறது என தெரிகிறது. மேடைகளில் என்ன பேசினாலும் அதுதான் நிஜம். எனவே இன்னும் மின் கட்டணத்தை குறைக்க எந்த முன்மொழிவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கினார். அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பெருமளவான மக்கள் வாக்களித்திருப்பதை இந்நாட்டு உழைக்கும் மக்கள் தபால் மூல வாக்களிப்பு மூலம் பார்த்துள்ளனர். சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அந்த மக்களும் நம்புகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதிகரிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கான உரமானியத்தை இரண்டு கட்டங்களாக வழங்குவதற்கு விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகரிக்கப்பட்ட உரமானியத்தை பொது தேர்தல் முடியும் வரை இடைநிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவித்தலை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி இதுவரை வழங்கப்பட்ட பதினையாயிரம் ரூபாய் உர மானியம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் உடனடியாக விடுவிக்கப்படும் என விவசாய அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் அடுத்த பருவத்தில் உர தேவைக்கான பணத்தை விவசாயிகள் பெற முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியினால் அதிகரிக்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் தொகையானது தேர்தலின் பின்னர் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி சாகுபடியை துவங்கும் விவசாயிகளின் பிரச்சினையின்றி உரமானிய தொகையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என குறிப்பிடப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினர் எதிர்வரும் பொது தேர்தலில் களமிறங்கவுள்ள கூட்டணி மற்றும் சின்னம் தொடர்பில் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்திலே இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. இதன்போது பொது சின்னமாக எரிவாயு சின்னத்தை பயன்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதியை புதிய ஜனநாயக முன்னணி கோரியிருந்தது. இந்த கோரிக்கைக்கு அமைய தேர்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் புதிய ஜனநாயக முன்னணியாக எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் களமிறங்க இந்த தரப்பினர் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தரப்பினர் உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளித்த தரப்பினர் எதிர்வரும் பொது தேர்தலில் இந்த கூட்டணியின் கீழ் களமிறங்க உள்ளனர். இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயும் விசேட கூட்டம் இன்று பிளவர் வீதியில் அமைந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதிய பலன்களை செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரத்து செய்யும் அதிவிசேட வர்த்தமானியை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஒருவருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவுகள் பதினோராம் திகதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நிறுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு பதினோராம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னர் ஓய்வூதிய கொடுப்பனவுகளுக்கான கோரிக்கைகள் இலங்கை மத்திய வங்கியால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் வெளியிட்ட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை மோசடிகளில் நானூற்றி எழுபத்தி மூன்று பேர் ஈடுபட்டுள்ளதால் பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மாற்றியமைக்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பரீட்சைகள் சம்பந்தமான மோசடிகளில் ஈடுபட்ட நானூற்றி எழுபத்தி மூன்று பேரின் பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அத்தோடு மோசடியில் ஈடுபட்டவர்கள் எந்த ஒரு பரீட்சைகளின் போதும் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் பிரதேச பணிப்பாளர் நாயகம் மற்றும் மூத்த அதிகாரிகளின் பெயர்களும் அடங்குகின்றது. எனவே தற்போதைய சூழ்நிலையில் பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டியது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியொருவர் வெளிநாட்டவரிடம் இருந்து லஞ்சம் வாங்கிக் கொண்டு தனது வீட்டினுள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்தியதாக பருத்தித்துறையைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட நபர் குற்றம் சுமத்தியுள்ளார். நான் தற்போது வசித்து வரும் வீடு தொடர்பில் பிறிதொரு நபர்களுடன் பிரச்சினை உள்ளது. குறித்த பிரச்சினை சிவில் வழக்கு என்பதால் போலீசார் நேரடியாக தலையிட முடியாது. முறைப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றில் முற்படுத்தி இருக்க வேண்டும். மாறாக வெளிநாட்டவரிடமிருந்து லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு நேரடியாக எனது வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி எனது உடைமைகளை தூக்கி வெளியே எறிந்தனர். மேலும் போலீசாரின் ஆதரவுடன் என் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. நான்கு நாட்களாக பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது வீடு திரும்பியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். போலீசாரின் இந்த அடாவடி தொடர்பில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிலும் மாவட்ட பிராந்திய பொறுப்பதிகாரியிடமும் முறையிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. போலீசார் லஞ்சம் வாங்கிக் கொண்டு செய்யப்படும் விதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சென்றடையும் வகையில் இதனை நான் வெளிக்கொணர்வதாக பாதிக்கப்பட்ட நபர் மேலும் தெரிவித்துள்ளார். தலவாக்கலை அக்கரப்பத்தன பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான நிலையில் பதினைந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது எல்பிஎன் தோட்டத்தில் நியூ பிரஸ்டன் பிரிவில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பெண் தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை மலையில் கொழுந்து செய்து கொண்டிருக்கையில் குளவிக்கொட்டுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தொழிலாளர்கள் பதினைந்து பேரும் மன்றாசி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பதினோரு பேர் சிகிச்சையின் பின்னர் வைத்தியசாலையில் இருந்து வீடுகளுக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.